தலாக் எப்போது? மனைவி மீது வெறுப்பு கொண்ட கணவன் எடுத்த எடுப்பிலேயே தலாக் சொல்லிவிடக்கூடாது. தலாக் சொல்லக்கூடிய உரிமை கணவனுக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத நெருக்கடியான சமயத்திலேயே அந்த அதிகாரத்தை கணவன் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலாக் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது அனுமதிக்கப்பட்ட காரியங்களில் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது தலாக், விவாக விடுதலை ஆகும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் அபுதாவூத். நபித்தோழர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு என்னிடம் கூறினார்கள். முஆதே, ஒரு அடிமையை விடுதலை செய்வதை விட தனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை பூமியில் அல்லாஹ் படைக்கவில்லை. இதைப்போல விவாக விலக்கை விட தனக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை அல்லாஹ் பூமியில் படைக்கவில்லை. நூல் தாரகுதுனி. எனவே வரம்பு மீறி நடக்கக்கூடிய மனைவியை வழிக்கு கொண்டு வர சாத்வீகமான வழிமுறைகளையே கணவன் ஆரம்பத்தில் கையாள வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன் மனைவியை ஒரே நேரத்தில் மூன்று தலாக் சொன்ன ஒருவரை பற்றி தெரிவிக்கப்பட்டது. உடனே சினம் கொண்டெழுந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கிடையே நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் அல்லாஹ்வின் வேதத்தோடு விளையாடுகிறாரா என்று கேட்டார்கள். இதனை கண்ட ஒருவர் எழுந்து, இறை தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரை நான் கொலை செய்து விடட்டுமா என்று கேட்டுவிட்டார். அறிப்ப அறிவிப்பவர் மஹமூத் பின் லுபைத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் நசாயி. இதிலிருந்து மூன்று தலாக்குகளையும் ஒரே சமயத்தில் பிரயோகிப்பது எத்தனை பெரிய பாவம் என்று அறிந்து கொள்ளலாம். ஆக பிரிந்து வாழ முடிவு செய்துவிட்ட கணவன் முதலில் ஒரு தடவை தலாக் சொல்லி விவாகரத்து செய்யலாம். தலாக் சொன்ன பிறகு மனைவி இத்தாவில் அமர வேண்டும். பின்னர் சமரசம் ஏற்பட்டு இருவரும் கூடி வாழ விரும்பினால் இத்தா முடிவதற்கு முன்பு அவளை திரும்ப அழைத்து கொண்டு கணவன் மனைவியாக வாழலாம். மீண்டும் இருவருக்கிடையே ஒற்றுமை சீர்குலைந்தால் இரண்டாவது முறையும் ஒரு தலாக் கூறலாம். இத்தா முடிவதற்கு முன்பாக திரும்ப அழைத்து கொள்ளலாம். இதற்கு தலாக் ரசாயி என்று அழைத்து கொள்ளும் உரிமையுள்ள தலாக் என்று கூறுவார்கள். மீண்டும் பிணக்கு ஏற்பட்டு இருவரும் இணைந்து வாழ வழியே இல்லை என்ற நிலையில் கடைசி ஆயுதமாக மூன்றாவது தலாக்கை கணவன் பயன்படுத்தலாம். அவ்வாறு மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் இருவருக்கிடையே இருந்த தாம்பத்திய உறவு முற்றாக அறுந்துவிடும். இத்தா முடிவதற்கு முன்போ அல்லது பின்போ மனைவியை திரும்ப அழைத்து கொள்ளவோ அல்லது திருமணத்தை புதுப்பித்து கொள்ளவோ இடமே இல்லை. இப்படி இருவரும் மீண்டும் சேர்ந்து வாழ விரும்பினால் அதற்கான வழி யாது என்பதை பற்றி அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் பெரிய பயான்கள் உள்ளது. சூரத்துல் பக்ராவின் தஃசீரை பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.